Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான மீன் குழம்பு மண் சட்டியில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2லேருந்து 3 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரணும், ரொம்பவும் கருகிடக்கூடாது. இதுதான் நம்ம குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரையும் மணத்தையும் கொடுக்கும். அதனால் பொரிய விட்டுக்கோங்க. அடுத்தது ஆனியன், 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆனியன் நல்லா கலர் மாதிரி வரணும். அதுக்கப்புறமா பூண்டு இது மாதிரி நல்லா தட்டிட்டு வச்சுருக்கேன், ஒரு 5 பல் இருக்கும், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரே ஒரு தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழைவாக குழஞ்சி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது வீட்டிலே ரெடி பண்ணது, அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாமே ஆயிலே நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கருகிடக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு சேர்த்துருக்கேன், ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம். இப்போது ஒரு கொதி விட்டு நுரைச்சி பொங்கி வருது பாருங்கள். இந்த டைமில் நான் ஒரு 4 பீஸ் அளவுக்கு மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் சேர்க்கும்போது மீன் குழம்போட ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போது உப்பு செக் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்கு பாருங்கள், திக்காகி வந்துருச்சு. இப்போது இந்த டைமில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து இதையும் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கும்போது நமக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு ரொம்ப தெரியாது, அதனால் வெல்லம் சேர்த்துருக்கேன். குழம்பு சூப்பராக கொதித்து வந்துருச்சு பாருங்கள்.
இப்போது நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போது நம்ம குழம்புல மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து கிழங்கா மீனும் விலை மீனும் சேர்த்துருக்கேன். இது வந்து தலைப்பகுதியும் வால் பகுதி மட்டும் சேர்த்துருக்கேன். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப போட்டு கலந்து விடக்கூடாது. மீனை சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க தேவையில்ல. ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கொதித்தாலே போதும். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக திக்காக ரெடி ஆகிடுச்சு. ரைஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.